நான் அவர் மொத மொத பார்த்து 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 கற்றுக்கிட்டது வந்து, அவர் மொத பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்ல மாட்டார். சாப்பாடு மட்டும் கணக்காக கொடுத்துருவாரு தெரியும். நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு. இதை வந்து கேட்டது, நான் அவர் சாப்பாடு போட்டதோ எதுவுமே நான் பார்க்கல. அவர் இறக்கும் போது இந்த தமிழ்நாடே வந்து அங்கே நின்னாங்க. அவர் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் கும்பிட்றாங்க.
ஆமா, இப்ப அவர் கோயிலா கும்பிடுறாங்க.
இப்போ கூட கேள்விப்பட்டேன், அவங்க இறந்த இடத்துல அவர் சமாதி வச்சு அன்னாடிக்கு பசியாத மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நினைக்கும் போது பெரிய தலைவர், ரொம்ப பெரிய தலைவராக விஜயகாந்தை நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து நான் வந்து சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம், அவர் மதுரை. ரொம்ப பிடிக்கும். அவர் விஜயகாந்த் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டரு.
விஜயகாந்த் சொன்னாலே உங்களுக்கு என்ன நினைவு வருது?
எனக்கு நினைவு வந்து அதான் ஃபுட்டு கொடுப்பாரு. மற்றபடி வந்துட்டு கோவப்பட்டால் கூட அவர் கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுறதுல ஒரு சினிமா ஃபீல்டில் கூட எப்படின்னா வந்துட்டு மற்றவங்களுக்குன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து தப்பு பண்ணாங்கன்னா தட்டி கேட்குற அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவர். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Okay, thank you.